வணக்கம். நாம வந்து அடிக்கடி இந்த மன அழுத்தம், பழக்க வழக்கங்கள், மத்தவங்களோட தொடர்பு இதுலெல்லாம் கொஞ்சம் சிக்கி தவிக்கிற மாதிரி உணர்றோம் இல்லையா?
ஆமா, அது உண்மைதான்.
ஆனா இதுலேந்து வெளிய வர்றதுக்கும் நம்ம திறனை முழுசா பயன்படுத்தவும் அந்த சாவி நம்ம மூளைக்குள்ளேயே இருக்குன்னு சொன்னா?
ம் கேட்க நல்லா இருக்கு.
இன்னைக்கு நரம்பியல் விஞ்ஞானி டாக்டர் தாரா ஸ்வாட் இருக்காங்கல்ல, அவங்களோட ரீசர்ச், அவங்க பேச்சுக்கள் இதையெல்லாம் வச்சு நம்ம மூளையோட அந்த மறைஞ்சிருக்கிற திறன்கள், அப்புறம் மன அழுத்தம் எப்படி நம்மளையும் ஏன் நம்மள சுத்தி இருக்கிறவங்களையும் பாதிக்குதுன்னு பார்க்க போறோம்.
சரி. ஓஹோ.
முக்கியமா நம்ம மூளைய எப்படி நமக்கு சாதகமா மாத்தி அமைக்கலானோ கொஞ்சம் ஆழமா அலசலான்னு இருக்கும்.
கண்டிப்பா. டாக்டர் ஸ்வாட் சொல்ற விஷயங்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப பிராக்டிக்கல், வெறும் தியரி இல்ல.
ஆமா ஆமா.
தூக்கம், சாப்பாடு இதுலேருந்து ஆரம்பிச்சு மன அழுத்தம் ஹார்மோன் இருக்குல்ல, அதேதான் கார்டிசால்.
கார்டிசால்.
அப்புறம் அந்த பிணைப்புக்கான ரசாயனங்கள், ஆக்சிடோசின் மாதிரி.
ம்.
அப்புறம் மூளையோட நெகிழ்வுத்தன்மை, நியூரோபிளாஸ்டிசிட்டி, இதெல்லாம் வச்சு நம்ம வாழ்க்கையை எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம்னு தான் பார்க்க போறோம்.
இது நம்ம பர்சனல் வளர்ச்சிக்கு ஒரு புது டைரக்ஷன் கொடுக்கும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா உங்களுக்கு ஒரு புது பார்வை கிடைக்கும். ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா. முதல்ல இந்த மூளை உடல் இணைப்பு பத்தி பேசலாம். டாக்டர் ஸ்வாட் சொல்ற ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப கனெக்ட் ஆச்சு.
என்னது அது?
நிறைய பெரிய அதிகாரிகள் அவங்க உடம்ப வந்து ஒரு கார் மாதிரி நினைக்கிறாங்களாம்.
ஓ,
மூளையே ஒரு மீட்டிங்ல இருந்து அடுத்த மீட்டிங்க்கு கூட்டிட்டு போற வண்டி மாதிரி.
<laughs> அது சரிதான். ஆனா அப்படி பார்க்க கூடாது. மூளைக்கு அடிப்படை தேவை நல்ல தூக்கம், சத்தான உணவு, அப்புறம் போதுமான தண்ணி, மன அழுத்தத்தை கரெக்டா ஹேண்டில் பண்றது.
ம் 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 இதெல்லாம் இல்லாம
இது இல்லாம மூளை சரியா வேலை செய்யாது. மூளை உடம்போட ஒரு பகுதி தானே, தனியா பிரிச்சு பார்க்க முடியாது.
சரிதான்.
இந்த பேசிக்ஸை நம்ம மதிக்காம விடும்போது மூளையோட கவனம், ஞாபக சக்தி, முடிவெடுக்கிற திறன் எல்லாமே அடிவாங்கும்.
நீங்க மன அழுத்தம்னு சொன்னீங்க, அது ஆளுக்காள் மாறுபடுமே. டாக்டர் ஸ்வாட் அதை எப்படி சொல்றாங்க?
ரொம்ப சிம்பிள். அதாவது உங்க உடல், உங்க மனசு, உணர்ச்சிகள், ஏன் ஆன்மீக ரீதியா கூட உங்களால் தாங்க முடியறதை விட அதிகமா ஒரு பாரம் வந்தா அதுதான் மன அழுத்தம்.
ம்
இது ரொம்ப சப்ஜெக்டிவ். ஒருத்தருக்கு ஈஸியா இருக்கிறது இன்னொருத்தருக்கு பெரிய ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கலாம்.
இதுல அந்த கார்டிசோல்னு ஒரு ஹார்மோன் வருதே, அதோட ரோல் என்ன? அதுதான் பிரச்சனையா?
பிரச்சனைன்னு சொல்ல முடியாது. கார்டிசால் நமக்கு வேணும். காலையில எந்திரிக்க, ஒரு சவாலை ஃபேஸ் பண்ண, அதுக்கு இது ஹெல்ப் பண்ணும்.
சரி.
ஆனா பிரச்சனை என்னன்னா அது எப்ப பார்த்தாலும் அதிகமாவே இருக்கிறது. நாள்பட்ட மன அழுத்தம்னு சொல்றோம்ல.
ஆமா, கிரானிக் ஸ்ட்ரெஸ்.
அப்போ கார்டிசால் அளவு குறையாம ஹை லெவல்லயே இருக்கும். நம்ம மூளையில இருக்கிற ரிசெப்டார்ஸ் இத ஒரு தொடர்ச்சியான ஆபத்து சிக்னலா எடுத்துக்கும்.
அச்சச்சோ, இதனால உடம்புல என்ன பாதிப்பு வரும்? நீங்க அந்த கிரேடிங் ஃப்ளோர்ல ஹார்ட் அட்டாக் வந்த கேஸ் சொன்னீங்க இல்லையா, அது கொஞ்சம் பயமா இருந்துச்சு.
ஆமா, நாள்பட்ட கார்டிசால் உடம்புல இன்ஃப்ளமேஷன், அதாவது வீக்கத்தை உண்டு பண்ணும். இது ரத்த குழாய், இதயம்னு பல இடங்களை பாதிக்கும்.
ஓஹோ.
அந்த வர்த்தக தளங்கள்ல பாத்தீங்கன்னா சில பேருக்கு பிபி, கொலஸ்ட்ரால், ஸ்மோக்கிங்னு எந்த ரிஸ்க் ஃபேக்டரும் இல்லாமலே
என்ன காரணம் அப்போ?
வெறும் கடுமையான மன அழுத்தம் மட்டுமே ஹார்ட் அட்டாக்குக்கு காரணமா இருந்திருக்கு. இது எவ்ளோ பவர்ஃபுல்லான நேரடி தாக்கம்னு பாருங்க.
அடேங்கப்பா! இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொன்னீங்க, இந்த ஸ்ட்ரெஸ் பெல்லி.
ஆமா, தொப்ப.
அதுக்கும் மன அழுத்தத்துக்கும் சம்பந்தம் இருக்குன்னு சொல்றது. அந்த குகை மனிதன் உதாரணம் நல்லா இருந்துச்சு.
அது வந்து ஒரு பழங்காலத்து சர்வைவல் டெக்னிக். அந்த காலத்துல சாப்பாடு எப்ப கிடைக்கும்னு தெரியாது.
ஹம்.
அப்போ உடம்பு குறிப்பா வயித்து பகுதியில கொழுப்ப சேமிச்சு வச்சுக்கும். அது உயிர் வாழ உதவும்.
சரி.
அதனால கார்டிசால் அதிகமாகும் போது உடம்பு அந்த பழைய மெமரியில வயித்துல கொழுப்ப சேமிக்க ஆரம்பிக்குது.
அப்போ வெயிட் குறைக்கிறது கஷ்டமா?
முதல்ல கார்டிசோலை குறைக்காம இந்த வயித்து கொழுப்பை குறைக்கிறது ரொம்ப கஷ்டம். டாக்டர் ஸ்வாட் சொன்ன ஒரு விஷயம் ஞாபகம் இருக்கா?
என்னது?
ஒரு சிஇஓவோட அசிஸ்டன்ட் சொன்னாராம், என் பாஸோட ஸ்ட்ரெஸ்ஸால தான் எனக்கு தொப்பை வருதுன்னு.
அதுல அறிவியல் இருக்கா?
இருக்கு. சிரிப்பா இருந்தாலும் அதுல உண்மை இருக்கு.
அப்போ இந்த கார்டிசோலை குறைக்க என்ன செய்யணும்? ஜிம்முக்கு போனா போதுமா?
உடற்பயிற்சி முக்கியம். நல்லா வேர்க்கிற மாதிரி ஏரோபிக் எக்ஸசைஸ் பண்ணா அதிக கார்டிசோல் வியர்வை வழியா வெளியே போகும்.
சரி.
ஆனா அது மட்டும் பத்தாது. மனசுல இருக்கிறத வெளியே கொட்டணும். ஒன்னு ஜேர்னல் எழுதலாம்.
டைரி மாதிரி.
ஆமா, இல்லைன்னா ரொம்ப நம்பிக்கையான ஒரு நண்பர்கிட்ட பேசலாம். அப்படி செய்யும்போது அந்த நெகட்டிவ் எண்ணங்கள், கவலைகள் எல்லாம் நம்ம மூளை உடல் சிஸ்டம்ல இருந்து வெளியேறும்.
நம்ம ஸ்ட்ரெஸ்ஸ ஹேண்டில் பண்றதே பெரிய வேலைன்னு நினைச்சா இது மத்தவங்களுக்கும் பரவும்னு டாக்டர் ஸ்வாட் சொல்றது கொஞ்சம் நம்ப முடியலையே. எப்படி வியர்வை வழியா பரவும்?
அது கேட்க கொஞ்சம் வித்தியாசமா இருக்கலாம். ஆனா அதுக்கு பின்னால ஹார்மோன் சயின்ஸ் இருக்கு.
அப்படியா?
கார்டிசோல் வியர்வையில கலந்து வெளியே வரும்போது நம்ம பக்கத்துல ஒரு கை நீட்டுற தூரத்துல இருக்கிறவங்க தோல்ல அது பட்டா அவங்க உடம்புக்குள்ள போய் அவங்களோட கார்டிசோல் அளவையும் அது அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு.
ஹம். ஓ, இதுக்கு நீங்க சொன்ன அந்த மாதவிடாய் சுழற்சி ஒத்திசைவு உதாரணம் பொருந்துமா?
ஆமா, மென்ஸ்ட்ருவல் சிங்க்ரோனி. நெருக்கமா இருக்கிற பெண்களோட பீரியட்ஸ் ஒன்னா வர மாதிரி. அதே மாதிரி தான் வியர்வையில் இருக்கிற ஈஸ்ட்ரோஜன், ப்ரொஜெஸ்டிரோன் மாதிரி ஹார்மோன்கள் எப்படி மத்தவங்கள பாதிக்குதோ அதே மாதிரி கார்டிசாலும் பரவலாம்.
ஆச்சரியமா இருக்கு.
அந்த சிங்க்ரனில கூட பெரும்பாலும் ஒரு ஆல்ஃபா பெண், அதாவது கூட்டத்துல கொஞ்சம் டாமினண்டா இருக்கிறவரோட சைக்கிளுக்கு ஏத்த மாதிரி மத்தவங்களோடது மாறும்னு ஒரு தியரி இருக்கு.
அப்போ கார்டிசால் பரவுறதுலயும் இந்த தலைமை பண்பு, லீடர்ஷிப், இதுக்கெல்லாம் தொடர்பு இருக்குமா? ஒரு லீடரோட ஸ்ட்ரெஸ் மத்தவங்கள அதிகமா பாதிக்குமா?
நிச்சயமா. ஒரு ஆபீஸ்ல ஹெட் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தா அது அந்த ஹைரார்கியில கீழே இருக்கிறவங்கள ரொம்ப பாதிக்கும்.
அந்த சில்வர் பேக் கொரில்லா உதாரணம் சொன்னீங்கல்ல?
அதேதான். கூட்டத்தோட தலைமை கொரில்லாவோட மூட் எப்படி இருக்கோ அது மத்த எல்லாத்தையும் பாதிக்கும். லீடர்ஸ் அவங்க ஸ்ட்ரெஸ்ஸ மறைக்க நினைச்சாலும் அது உடம்பு வழியா மத்தவங்களுக்கு பரவிடும். இது லீடர்ஸ்க்கு ஒரு பெரிய பொறுப்பு.
இது அந்த சோஷியல் கண்டேஜியன், சமூக தொற்றுன்னு சொல்றாங்களே, அதோட பொருந்துதா? நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல டைவர்ஸ் ரேட், ஒபிசிட்டி எல்லாம் பரவுற மாதிரி சொல்றாங்களே.
அதே கான்செப்ட் தான். அதனால தான் நம்ம ட்ரைப், அதாவது நம்ம பழகுற ஆட்களை ரொம்ப கவனமா தேர்ந்தெடுக்கணும்னு சொல்றாங்க.
நம்மளோட மனப்பான்மைக்கு, நம்ம வேவ்லென்த்துக்கு ஒத்து போற ஆட்களா?
ஆமா, அப்படி இருந்தா அது நம்ம மனநலத்துக்கும் நல்லது.
சரி, மன அழுத்தத்தை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ கொஞ்சம் பாசிட்டிவா இந்த பிணைப்பு, பாண்டிங் பத்தி பேசுவோம். ஆக்சிடோசின், அத லவ் ஹார்மோன்னு சொல்றாங்களே.
ஆமா, ஆக்சிடோசின் வந்து நம்பிக்கை, நெருக்கம், பிணைப்பு இதுக்கெல்லாம் காரணம். நம்ம மூதாதையர்கள் காலத்துல யோசிச்சு பாருங்க.
ம்
கூட்டமா இருந்தாதான் உயிர் பிழைக்க முடியும். அந்த கூட்டத்தை ஒன்னா வச்சிருந்தது இந்த பாண்டிங் தான். அதுக்கு ஆக்சிடோசின் ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு.
இந்த பிணைப்பு அதிகமாக்க டாக்டர் ஸ்வாட் சொல்ற சில டிப்ஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. குறிப்பா கண் தொடர்பு.
Eye contact.
வலது கண்ணால இடது கண்ணை பாக்குறதுன்னு சொன்னாங்களே, அதுல அப்படி என்ன ஸ்பெஷல்?
அது சின்ன விஷயம் மாதிரி தெரியும், ஆனா அதுக்குள்ள ஆழமான நியூராலஜி இருக்கு.
சொல்லுங்க.
பெரும்பாலும் எல்லாரும் வலது கை பழக்கம் உள்ளவங்க தானே?
ஆமா.
அப்போ குழந்தைய இயல்பா இடது கையில தான் பிடிப்பாங்க. அப்போ அம்மாவோட வலது கண்ணும் குழந்தையோட இடது கண்ணும் நேருக்கு நேரா வரும்.
ஓ.
மூளையோட வலது பகுதி தான் உணர்ச்சிகளை கையாள்ற இடம். இந்த வலது கண் இடது கண் பார்வை நேரடியா அந்த எமோஷனல் சென்டரை தூண்டி தாய் சேய் பிணைப்ப ரொம்ப வலுவாக்குது.
ஆஹா.
இத டேட்டிங், வேலைன்னு மத்த உறவுகளையும் பயன்படுத்தலாம்னு டாக்டர் ஸ்வாட் சொல்றாங்க. ஒரு ஆழமான எமோஷனல் ரெசனன்ஸ், ஒரு உணர்ச்சி அதிர்வலை உருவாகும்.
சூப்பர். தொடுதல் பத்தியும் சொன்னாங்கல்ல, ஹேண்ட்ஷேக், கட்டி பிடிக்கிறது மாதிரி.
ஆமா, ஒரு சாதாரண கை குலுக்கலை விட இன்னொரு கையால மென்மையா மேல தொட்டு கொடுக்கறது, இல்ல ஒரு அன்பான அணைப்பு, இதெல்லாம் ஆக்சிடாசின் அளவை நல்லா கூட்டும், நம்பிக்கை வளர உதவும்.
இத தவிர வேற எப்படி ஆக்சிடாசினை பூஸ்ட் பண்ணலாம்?
ஒன்னா சேர்ந்து சிரிக்கிறது.
ம்.
அப்புறம் ஒரு கஷ்டத்தையோ நம்மளோட பலவீனத்தையும் மத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணிக்கிறது.
ஓ, அது கூடவா?
ஆமா, அப்புறம் வெந்நீர்ல குளிக்கிறப்போ கிடைக்கிற அந்த இதமான உணர்வு இருக்கே, அது ஒரு அணைப்பு மாதிரி ஃபீல் கொடுக்கும். மசாஜ் செஞ்சுக்கிறது, இதெல்லாம் கூட ஆக்சிடாசினை தூண்டும்.
தம்பதிகள் தனித்தனியா தூங்குற ஸ்லீப் டைவர்ஸ் பத்தி அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா எதிர்த்து பேசுறாங்க. ஏன் ஒன்னா தூங்குறது அவ்ளோ முக்கியமா?
இதுக்கும் பரிணாம காரணம் இருக்கு. ஒன்னா தூங்கும்போது கிடைக்கிற அந்த உடல் சூடு, பாதுகாப்பு உணர்வு, இதெல்லாம் ஆக்சிடாசினை வெளியிட்டு பிணைப்பை இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கும்.
ம்.
தம்பதிகளுக்குள்ள அந்த நெருக்கம் குறையாம இருக்க இது அவசியம்னு அவங்க நம்புறாங்க.
அவங்க அனுபவமே சொன்னாங்களே.
ஆமா, அவங்க கணவர் வேலைக்கு போகும்போது கொடுத்த முத்தம் அவங்களோட ஹார்ட் ரேட் வேரியபிலிட்டி ஹெச்ஆர்வியை வச்சு அளந்தப்போ அவங்களோட மன உறுதியை, ரெசிலியன்ஸை அதிகரிச்சிருக்கு.
வாவ்.
இது நேரடி சான்று. நீங்க சொன்ன உங்க தோழியோட அனுபவத்துக்கு இது ஒரு நல்ல அறிவியல் விளக்கம். அந்த சின்ன தொடுதல் கூட உடம்புல ஒரு பெரிய பாசிட்டிவ் மாற்றத்தை ஏற்படுத்தும்.
ரொம்ப அருமை. இப்போ எல்லாரும் ரொம்ப ஆர்வமா இருக்கிற பகுதிக்கு வருவோம், நியூரோபிளாஸ்டிசிட்டி.
ஆமா, நம்ம மூளைய மாற்றி அமைக்கும் சக்தி.
கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு இருபத்தஞ்சு வயசுக்கு மேல மூளை மாறாது, அப்படியே ஸ்டாட்டிக் ஆயிடும் தானே நினைச்சிட்டு இருந்தோம்.
ஆமா, அது ஒரு பெரிய தப்பான கருத்து.
உண்மை என்னன்னா, நம்ம மூளை கடைசி வரைக்கும் மாறக்கூடியது, தன்னை தானே புதுப்பிச்சுக்க கூடியது.
அதுதான் நியூரோபிளாஸ்டிசிட்டி.
அதேதான். மூளையோட அந்த நெகிழ்வுத்தன்மை, அந்த மாறும் திறன் ஒரு இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் அது வேகமா வளர்ந்து மாறிட்டே இருக்கும். அதுக்கப்புறமும் இருபத்தஞ்சுலேருந்து அறுபத்தஞ்சு பிளஸ் வரைக்கும் கூட. நாம போதுமான அளவு தீவிரமான சவாலான தூண்டுதல்களை கொடுத்தா மூளையில புது இணைப்புகளையும் மாற்றங்களையும் உருவாக்க முடியும்.
இதனால என்ன பிரயோஜனம்? சும்மா புதுசா ஏதாவது கத்துக்கிறதா?
இல்ல இல்ல இதோட நன்மைகள் அதை விட ஆழமானவ. நம்மளோட எக்ஸிக்யூட்டிவ் ஃபங்க்ஷன்ஸ்னு சொல்றோமே, நம்ம உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துறது, பிரச்சனைக்கு தீர்வு காண்றது, சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி நம்ம யோசனையை மாத்திக்கிறது, ஃப்ளெக்சிபிலிட்டி, நமக்கே தெரியாம நம்ம மனசுல இருக்கிற தப்பெண்ணங்கள், பயாஸ், இதையெல்லாம் உடைக்கிறது.
அதாவது?
இந்த மாதிரி ஹையர் லெவல் மனத்திறன்கள் எல்லாம் மேம்படும்.
அப்போ இதை எப்படி தூண்டுறது? சும்மா நியூஸ் பேப்பர்ல வர சுடோக்கு போட்டா போதுமா?
சுடோக்கு நல்லதுதான், ஆனா அது மட்டுமே பத்தாது. டாக்டர் ஸ்வாட் சொல்ற மாதிரி மூளைக்கு உண்மையான சவால் தேவை.
உதாரணமா?
புதுசா ஒரு மொழி கத்துக்கிறது, ஒரு மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் கத்துக்கிறது, புது இடங்களுக்கு டிராவல் பண்றது, டெய்லி ஆஃபீஸ்க்கு போற வழியை மாத்தி போறது.
ஓ.
இல்ல முற்றிலும் சம்பந்தமே இல்லாத துறைகளை பத்தி படிக்கிறது, நம்மள மாதிரியே இல்லாம வித்தியாசமான பின்னணி, வேற மாதிரி யோசிக்கிற ஆட்களோட பழகுறது.
சமைக்கிறது கூடவா?
புதுசா ஒரு ரெசிபி ட்ரை பண்றது, டிராயிங், டான்ஸ் மாதிரி கிரியேட்டிவ் வேலைகள்ல ஈடுபடுறது. இதுல முக்கியம் என்னன்னா, அந்த ஆக்டிவிட்டி நமக்கு கொஞ்சம் கஷ்டமா, புதுசா, நம்ம கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே தள்ளுற மாதிரி இருக்கணும்.
இதுக்கு நியூரோ அழகியல்னு ஒரு பேர் சொன்னீங்க.
ஆமா, நியூரோ ஈஸ்தட்டிக்ஸ். நியூரோ ஈஸ்தட்டிக்ஸ் கலை, அழகியல் அனுபவங்களை எப்படி நம்ம மூளையை பயாலஜிக்கலா மாற்றுறதுன்னு படிக்கிற துறை அது.
இது மூளைக்குள்ள எப்படி வேலை செய்யுது? அந்த மைலினேஷன், சினாப்டிக் கனெக்ஷன்ஸ், நியூரோஜெனசிஸ்னு சொன்னீங்களே.
ஆமா, மூளை எப்படி மாறுதுன்னு பார்த்தா மூணு முக்கிய வழிகள் இருக்கு. ஒன்னு மைலினேஷன். இது வந்து ஏற்கனவே இருக்கிற நரம்பு பாதைகளை, நியூரல் பாத்வேஸ், வேகமாக்க அதுக்கு மேல ஒரு கோட்டிங் கொடுக்கற மாதிரி. ஒரு ஸ்கில்ல நீங்க பிராக்டிஸ் பண்ணி ஷார்ப் ஆக்கும்போது இது நடக்கும்.
சரி.
ரெண்டாவது சினாப்டிக் இணைப்புகள். இது புதுசா ரோடு போடுற மாதிரி. நியூரான்களுக்கு நடுவுல புது கனெக்ஷன்ஸ் உருவாக்குறது. புதுசா ஏதாவது கத்துக்கும் போது இது தேவை.
ஓகே, மூணாவது?
மூணாவது தான் ரொம்ப எக்ஸைட்டிங், நியூரோஜெனசிஸ்.
அப்படின்னா?
புது நியூரான்களே உருவாகிறது. இதுக்கு பிடிஎன்எஃப்னு ஒரு புரோட்டீன் ரொம்ப முக்கியம், brain derived neurotrophic factor.
Wow, புது நியூரான்ஸ் உருவாகுமா? அது எப்படி நம்ம அதிகப்படுத்தலாம்?
இதுக்கு ரெண்டு முக்கியமான வழிகள் இருக்கு. ஒன்னு ஏரோபிக் உடற்பயிற்சி.
வேகமா நடக்கிறது, ஓடுறது மாதிரி?
ஆமா, ஹார்ட் பீட்டை ஏத்துற பயிற்சிகள் பிடிஎன்எஃப் அளவை உயர்த்தி நியூரோஜெனசிஸை தூண்டும். ரெண்டாவது சாப்பாடு.
என்ன மாதிரி சாப்பாடு?
அடர் நிற தோலுள்ள பழங்கள், காய்கறிகள். உதாரணத்துக்கு ப்ளூபெர்ரி, கத்திரிக்காய், கருப்பு பீன்ஸ், டார்க் சாக்லேட்.
டார்க் சாக்லேட்டா? சூப்பர்.
இதுல இருக்கிற ஆந்தோசயனின்கள்ங்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மூளை வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது.
மனசோட சக்தி பத்தி அவங்க சொன்னது, பழு தூக்காம தூக்குறதா கற்பனை செஞ்சதுக்கே தசை வளர்ந்ததா சொன்ன ஆய்வு, அது நிஜமாவா?
அதுதான் விஷுவலைசேஷனோட பவர். ரெண்டு வாரம் வெயிட்டே தூக்காம தீவிரமா தூக்குற மாதிரி இமேஜின் பண்ண குரூப்புக்கு பதிமூணு பர்சன்ட் மசில் growth இருந்திருக்கு.
நம்பவே முடியல.
நம்ம எண்ணங்கள் எவ்வளோ வலிமையானது, அது நம்ம பிசியாலஜியை எப்படி மாத்துங்கிறதுக்கு இது ஒரு பெரிய உதாரணம்.
சரி, இந்த நியூரோ பிளாஸ்டிசிட்டிய வச்சு நம்ம கெட்ட பழக்கங்களையும் மனநிலையும் மாத்த முடியுமா? அதுக்கு டாக்டர் ஸ்வாட் ஒரு ஃபோர் ஸ்டெப் சொல்றாங்களே, அது என்ன?
ஆமா, அது ரொம்ப முக்கியமான ஃபோர் படிகள். இது வெறும் ஸ்டெப்ஸ் இல்ல, இது ஒரு சயின்டிபிக் ப்ராசஸ், மூளைய ரீவயர் பண்ற ப்ராசஸ்.
சொல்லுங்க.
ஒன்னு, உயர்ந்த விழிப்புணர்வு, ரெய்ஸ்ட் அவேர்னஸ். முதல்ல என்ன பிரச்சனை, என்ன மாதிரி பேட்டர்ன் திரும்ப திரும்ப நடக்குதுன்னு கவனிக்கணும். அதுக்கு பின்னால இருக்கிற அடிப்படை நம்பிக்கை என்னன்னு புரிஞ்சுக்கணும்.
உதாரணத்துக்கு?
நீங்க சொன்னீங்கல்ல, அந்த சரியில்லாத உறவுகள்லயே மாட்டிக்கிற தோழி, அவங்க முதல்ல இந்த பேட்டர்னை நோட்டீஸ் பண்ணணும். இது நடந்தாலே ஐம்பது பர்சன்ட் வேலை முடிஞ்ச மாதிரி.
ஓகே. ரெண்டாவது?
கூர்ந்த கவனம், ஃபோக்கஸ்ட் அட்டென்ஷன். அந்த பழக்கத்தோட நெகட்டிவ் விளைவுகளை நல்லா உணரணும். அதனால வர்ற வலிய, ஏமாற்றத்தை மனசுல நிறுத்தணும். இது எனக்கு வேண்டான்னு ஒரு தீர்மானத்துக்கு வரணும்.
சரி, மூணாவது?
வேண்டுமென்றே பயிற்சி, டெலிபரேட் பிராக்டிஸ். இப்போ புதுசா எந்த நல்ல பழக்கத்தை உருவாக்கணுமோ அதை திரும்ப திரும்ப கான்ஷியஸா பிராக்டிஸ் பண்ணணும். இது மூளையில புது பாதையை உருவாக்கும்.
ஆனா அது கஷ்டமா இருக்குமே.
ஆமா, ஆரம்பத்துல கஷ்டமா தான் இருக்கும். ஏன்னா பழைய பாதை ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். ஆனா விடாமுயற்சியா செஞ்சா புது பாதை உருவாகிடும்.
நாலாவது படி?
பொறுப்பு கூறல், அக்கௌண்டபிலிட்டி. தனியா போராடுறது கஷ்டம். அதனால ஒரு நண்பர், ஒரு கோச் இல்ல ஒரு ஆக்ஷன் போர்டு மாதிரி ஒரு எக்ஸ்டர்னல் சப்போர்ட் சிஸ்டம் வச்சுக்கிட்டா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம்.
ஆனா ரொம்ப ஆழமா பதிஞ்சு போன விஷயங்கள், சின்ன வயசுல நடந்த அதிர்ச்சிகள், ட்ராமா, இதையெல்லாம் மாத்துறது அவ்ளோ சுலபமா?
சுலபம்னு சொல்லல, கஷ்டம்தான். ஆனா சாத்தியம். மூளை வந்து ஹார்ட் வயர்டு இல்ல, சாஃப்ட் வயர்டு தானே டாக்டர் ஸ்வாட் சொல்றாங்க.
அதாவது?
அதாவது மாற்றத்துக்கான இடம் எப்பவும் இருக்கு. ஆழமான அதிர்ச்சிகளை மாத்த நிறைய முயற்சி, நேரம், சில சமயம் தெரப்பி மாதிரி நிபுணர் உதவியும் தேவைப்படலாம். ஆனா குணமடைவதற்கான சாத்தியம் கண்டிப்பா இருக்கு.
எபிஜெனடிக்ஸ் பத்தி பேசினப்போ வெளியில நடக்கிற சம்பவங்கள் நம்ம ஜீன் எக்ஸ்பிரஷனையே மாத்தும்னு சொன்னது. அது எப்படி? அந்த ஹோலோகாஸ்ட், டச் பஞ்சம் உதாரணங்கள்லாம்?
ஆமா, நம்ம அனுபவங்கள், குறிப்பா ரொம்ப தீவிரமான மன அழுத்தம் மாதிரி விஷயங்கள், நம்ம டிஎன்ஏல எந்த ஜீன் ஆன் ஆகணும், எது ஆஃப் ஆகணும்னு முடிவு பண்ண முடியும்.
அப்படியா?
இன்னும் ஷாக்கிங்கான விஷயம், இது அடுத்த தலைமுறைக்கு கூட போகலாம். கர்ப்பமா இருக்கிறப்போ அம்மாவுக்கு பயங்கர ஸ்ட்ரெஸ் இருந்தா அது குழந்தையோட கார்டிசோல் அளவை பாதிச்சு பிற்காலத்துல குழந்தைக்கு ஸ்ட்ரெஸ் சம்பந்தமான பிரச்சனைகள் வர வாய்ப்பு அதிகரிக்கலாம்.
ஐயோ!
அப்போ இது விதி மாதிரி ஆயிடுமா?
அப்படி இல்ல, இதுவும் மாற்ற முடியாத விதி இல்ல. பிறந்த பிறகு நல்ல சூழல், பாசிட்டிவ் அனுபவங்கள், நியூரோபிளாஸ்டிசிட்டியை சரியா பயன்படுத்துறது மூலமா இந்த பாதிப்புகளை கூட குறைக்க முடியும்.
அப்போ நம்ம பயன்படுத்துற மொழி, நம்ம மனநிலை, இதுவும் ரொம்ப முக்கியம்னு சொல்றீங்க. மெட்டாகாக்னிஷன், நம்ம சிந்தனையே நாம கவனிக்கிறது.
மிக மிக முக்கியம். நம்ம எண்ணங்கள் எப்படி ஓடுதுன்னு கவனிக்கிறது தான் முதல் ஸ்டெப். எதிர்மறை எண்ணங்களை எதிர்கொள்ள அஃபர்மேஷன்ஸ் உதவலாம்.
நான் பணக்காரன் அப்படின்னு சொல்றதா?
இல்ல, அது நம்புற மாதிரி இருக்கணும். சும்மா அப்படி சொல்றதை விட ஒரு குறிப்பிட்ட நெகட்டிவ் தாட்டை மாத்துற மாதிரி கொஞ்சம் யதார்த்தமான உறுதிமொழி நல்லா வேலை செய்யும்.
வார்த்தைகளும் முக்கியம்னு சொன்னீங்க.
ஆமா, எனக்கு காஃபி வேணும்னு சொல்றதுக்கும் நான் காஃபி குடிக்க தேர்ந்தெடுக்கிறேன்னு சொல்றதுக்கும் நடுவுல பெரிய வித்தியாசம் இருக்கு. அந்த தேர்ந்தெடுக்கிறேன் நமக்கு ஒரு கண்ட்ரோல் உணர்வை கொடுக்குது.
அந்த பிரைமிங் எஃபெக்ட், புளோரிடா வயசானவங்க வார்த்தைகளை கேட்ட மாணவர்கள் மெதுவா நடந்ததும், கண்ணாடி பத்தின வார்த்தைகளை படிச்சவங்க பார்வை தெளிவான மாதிரி உணர்ந்ததும், நம்ம அறியாமலேயே வார்த்தைகள் நம்மள மாத்துதுங்கிறது ஆச்சரியமா இருக்கு.
ஆமா. ஆமா, இதுவும் நம்ம மூளையோட ஒரு விளையாட்டு தான். இத வச்சு பார்த்தா இந்த மேனிஃபெஸ்டேஷன், கவர்ந்திழுத்தல்னு சொல்றோமே, அது கூட ஏதோ மாயாஜாலம் இல்ல.
ம்.
அதுவும் ஒரு நியூரோ சயின்ஸ் தான். உங்க எண்ணங்கள் நம்பிக்கைகளா மாறுது, அது செயல்களா மாறுது, அவ்வளவுதான்.
அந்த ஆக்ஷன் போர்டு பத்தியும் சொன்னாங்க.
ஆமா, ஆக்ஷன் போர்டுங்கிறது சும்மா படத்தை பார்க்கறது இல்ல. அது உங்க இலக்குகளை தெளிவாக்கி அதை அடைய என்ன செய்யணும்னு உங்களை தூண்டி ஆக்ஷன் எடுக்க வைக்கும் ஒரு டூல். அதுக்கு முயற்சி தேவை.
ஒரு நல்ல உறவை மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னா நாம மத்தவங்க கிட்ட எதிர்பார்க்கிற குணங்கள் முதல்ல நமக்கு இருக்கணும்னு சொன்னது ரொம்ப பவர்ஃபுல்லா இருந்துச்சு.
கரெக்ட். நமக்கு என்ன வேணும்னு யோசிக்கிறத விட நம்மால என்ன கொடுக்க முடியும்னு யோசிக்க ஆரம்பிக்கும் போது நாம எதிர்பார்க்கிற விஷயங்கள் தானா நம்ம நோக்கி வர ஆரம்பிக்கும். இது ஒரு பெரிய மைண்ட் செட் ஷிஃப்ட்.
ரொம்ப அருமையான ஒரு உரையாடல் இது. அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, மன அழுத்தம்ங்கிறது நிஜமான ஒரு விஷயம். உடம்ப பாதிக்கும், ஏன் மத்தவங்களுக்கும் பரவும்.
ஆமா.
அதே நேரம் ஆக்சிடோசின் மூலமா பிணைப்ப நாமளே வளர்த்துக்க முடியும்.
ம்.
மிக முக்கியமா நம்ம மூளை வந்து கடைசி வரைக்கும் மாறக்கூடியது. அந்த நியூரோபிளாஸ்டிசிட்டி நமக்கு அந்த சக்தியை கொடுக்குது.
நிச்சயமா.
விழிப்புணர்வு, கவனம், பயிற்சி, அப்புறம் கொஞ்சம் சப்போர்ட், இதையெல்லாம் வச்சு நம்ம பழக்கங்களையும் ஏன் நம்ம வாழ்க்கையுமே மாத்தி அமைக்க முடியும்.
சரியா சொன்னீங்க. உங்க மூளையோட அந்த அபரிமிதமான சக்தி உங்க கையில தான் இருக்கு. அதை எப்படி பயன்படுத்துறதுன்னு இப்போ நீங்க கொஞ்சம் கத்துக்கிட்டீங்க.
இந்த உரையாடலோட கடைசியா உங்களுக்கு ஒரு கேள்வி விட்டுட்டு போறேன், யோசிச்சு பாருங்க. இந்த நியூரோபிளாஸ்டிசிட்டி கொள்கைகளை சும்மா கெட்ட பழக்கத்தை மாத்துறதுக்கு மட்டும் இல்லாம இன்னும் ஆழமா, ரொம்ப கான்ஷியஸா பயன்படுத்தினா, அது உங்க திறமைகளை, உங்க மனநிலைய மட்டும் இல்லாம, நீங்க இந்த உலகத்தை பாக்குற விதத்தையும் மத்தவங்களோட நீங்க பழகுற அடிப்படை அனுபவத்தையுமே எப்படி மாற்றி அமைக்க முடியும்?
ம். இது ஒரு நல்ல கேள்வி.
ஒருவேளை டாக்டர் ஸ்வாட் சொல்ற மாதிரி இது நமக்குள் ஏற்கனவே இருக்கிற உள்ளுணர்வு, அந்த பண்டைய ஞானத்தோட ஏன்ஷியன்ட் விஸ்டம் நாம மறுபடியும் கனெக்ட் ஆகுறதுக்கான வழியா இருக்குமோ?
இருக்கலாம்.
இல்ல, இன்னும் சிம்பிளா யோசிக்கணும்னா, உங்க மூளைய நீங்க விரும்புற திசையில திருப்ப வெறும் கற்பனைக்கு கூட சக்தி இருக்குன்னு தெரிஞ்சுகிட்ட பிறகு, இன்னைக்கு நீங்க ஆரம்பிக்க போற ஒரே ஒரு சின்ன திட்டமிட்ட பயிற்சி என்னவா இருக்கும்?
நல்லா யோசிங்க. அடுத்த முறை சந்திக்கலாம்.